அனைவருக்கும் வணக்கம். நியாயமான கோரிக்கையாக இருந்தால் இந்த காளியம்மன் கிட்ட கண்டிப்பாக நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த கோவிலில் காளி அநீதிக்கு உடனடியாக தண்டனை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அதிசயமான விஷயங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கும் அதை கண்ணால் நம்ம பார்க்க முடியும், நம்மளால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீமைகள் நடந்தது, திருடு போனது, யாராவது ஒருத்தங்க பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த அம்மன் தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தண்டனை கொடுப்பது அப்படிங்கிறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் காசு வெட்டி போடுதல் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்குங்க. இந்த கோவிலில் நம்ம வந்து வேண்டுதலை வேண்டிட்டு காசு வெட்டி போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய காணாமல் போன திருடு போன பொருள் கூட உடனடியாக கிடைத்துடும். அதே போல் அந்த திருடியவர்களுக்கு கண்டிப்பாக அந்த அம்மன் தண்டனை கொடுப்பாங்க. எட்டு நாட்களுக்குள்ள நீதி கொடுக்கக்கூடிய அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவருடைய கோரிக்கை நியாயமாக இருந்தது அப்படின்னா இந்த காளி தெய்வத்துக்கிட்ட முறையிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நல்ல தீர்ப்பு நமக்கு வந்தே தீரும் அப்படிங்கிறது இன்னைக்கும் இங்கே நடந்துட்டுருக்கு. குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய அம்மனா இந்த காளி அம்மன் இங்கு அமர்ந்திருக்காங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, பிள்ளை வரம் கிடைக்க, நல்ல கணவன் அமைய அப்படின்னு எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்றக்கூடிய இந்த அம்மன் கோவில் எந்த ஊர்ல இருக்கு, இந்த அம்மனுடைய பெயர் என்ன, இந்த அம்மனுக்கு அப்படின்னு வரலாற்று ரீதியா என்ன சொல்றாங்க, மேலும் இந்த கோவிலில் என்னெல்லாம் சிறப்பு, இது எல்லாம் நாம் இந்த ஒரு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் இந்த ஊரை சார்ந்தவங்க அல்லது இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அதே போல் இந்த காசு வெட்டி போடுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் இங்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய மிக பெரும் ஆச்சரியமாக இருக்குது. ஏராளமான பக்தர்கள் இங்கே வந்து காசு வெட்டி வெட்டி போடக்கூடிய பழக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை நீங்கள் பார்த்துருக்கீங்க அல்லது நீங்களும் இது போல் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அம்மன் தாயே போற்றி போற்றி என்ற வாசகத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக பிரச்சனைகள் இருக்கா, எதிர்மறையான விஷயம் உங்களை சூழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி கவலைப்படுறீங்களா, அதையெல்லாம் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா குழப்பமும் தீர இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டுடையார் காளியம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அம்மனுக்கு அப்படின்னு முன்னொரு காலத்தில் இருந்து வரலாற்று ரீதியாக ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் நிறைய சொல்கிறாங்க.
அதாவது இந்த அம்மன் கிட்ட வந்து நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நீதி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம முன்பு பார்த்தோம். இன்றைக்கும் இந்த அம்மனுக்கு நடக்கக்கூடிய திருவிழாவாகட்டும் தேரோட்டமாகட்டும் ஏராளமான பக்தர்கள் வந்து இங்கு கலந்து கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு மேலும் இந்த அம்மனுடைய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக தப்பு செஞ்சவங்க தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அம்மனை கொல்லங்குடி வெட்டுடையாள் காளியம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது யாருக்கு என்ன பிரச்சனையோ, யார் அதுக்கு ஆதரிக்கிறாங்க, அது யாரை வந்து மறைமுகமாக வந்து இல்லை செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. அநீதிக்கு எதிராக கொல்லங்குடியில் நான் இருக்கேன் அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு நஷ்டப்படுறவங்களுக்கு பின்னணியில் இந்த அம்மன் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நாம் இந்த அம்மனை போய் ஒரு முறை வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எல்லாமே நல்லபடியாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடியில் அமைந்திருக்கு. இங்கே வந்து வெட்டுடையார் காளியம்மன் மூலவராக அமர்ந்திருக்காங்க. தலவிருட்சம் ஈச்ச மரமாக இருக்குது. நீங்கள் இந்த அம்மனை வழிபாடு செய்யணும் அப்படின்னா வெட்டுடையார் காளியம்மன் திருக்கோவில் கொல்லங்குடி வழியாக விட்டநேரி போஸ்டில், அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. நீங்களும் இந்த அம்மனுடைய கோவிலுக்கு ஒரு முறையாவது போய் வழிபட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது. இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பிகை வலது காலம் மடித்து அமர்ந்து எட்டு கைகளோடு காலுக்கு கீழே அசுரனை வதம் செய்தபடி காட்சி கொடுக்குறாங்க. கொலை, கொள்ளை மற்றும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்பிக்கை துரோகம், வீண் பழி, அவமரியாதையால் பாதிக்கப்பட்டவங்க, செய்யாத தவறுக்கு தண்டனை உள்ளவங்க, தங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இங்கு வந்து அந்த அம்மாவை சன்னதியில் காசு வெட்டி போட்டு வழிபாடு செய்கிறாங்க. இந்த அநியாயங்களை எல்லாம் அம்பிகை தட்டி கேட்டு குற்றவாளிகளை தண்டிப்பாள் என்பது தான் நம்பிக்கை. இந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களில் யாரேனும் தவறு செஞ்சாங்க அப்படின்னா அவர்களை தண்டிக்க நியாயம் தவறியோருக்கு நாணயம் வெட்டி போட்டு இங்கே சொல்லக்கூடியது வழக்கம். வெட்டுடையார் காளியம்மன் மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து வர்றாங்க. நடுநாயகமாக இருந்து நீதி வழங்குறதால பக்தர்கள் இந்த அம்மனை நீதிபதி அப்படின்னு அழைக்கிறாங்க. பௌர்ணமி, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் இந்த அம்மனுக்கு விசேஷ பூஜைகளும் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். நோய் நீங்க, திருமணம் நடக்க, குழந்தை பாக்கியம், தோஷங்கள் நீங்க அம்பிகைக்கு அபிஷேகம் செய்வித்தும் முடி காணிக்கை செலுத்தியும் வழிபாடு செய்கிறாங்க. மாங்கல்ய தோஷம் நீங்க அம்பாள் பாதத்தில் தாலி வைத்து வணங்கி செல்கிறாங்க. குழந்தை பாக்கியத்திற்காக கோவிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய விசிறி மரத்தில் தொட்டில் கட்டி வழிபாடு செய்கிறாங்க. ஒன்றுக்கு அதே போல் ஒன்றுக்கும் இல்லாத சின்ன சின்ன விஷயம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதே போல் சின்ன விஷயத்துக்கு கூட பிரிந்த கணவன் மனைவி இங்கு வந்து இந்த வெட்டுடையார் காளியம்மனை வழிபட்டுட்டு போனாங்க அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொன்னாங்க. இவர்கள் மீண்டும் ஒன்று சேர வழிபடக்கூடிய பிரதான தலம் இது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பிரச்சனையால் பிரிந்துவிட்டு மீண்டும் சேர விரும்பும் தம்பதியர், உறவினர், சகோதரர்கள் இங்கு கூடுதல் வழிபாடு எனும் பிரார்த்தனை செய்கிறாங்க. பிரிந்து சென்றோர் இங்கு வந்து அம்பாளுக்கு பொங்கல் வைத்து அதை அம்பிகை சன்னதிக்கு முன்பு ஒன்றாக கூடி வழிபாடு செய்கிறாங்க.
பிரச்சனைகள் ஏற்பட்டவங்க தங்களுக்குள்ள அம்பிகை முன் சமரசம் செய்து தாங்கள் எப்போதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு வழிபாடு செய்கிறாங்க. அம்பிகையே இவர்களுக்கு நடுநாயகமாக இருந்து சேர்த்து வைப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சரி, இந்த தலத்துக்கு அப்படின்னு ஒரு வரலாறு உண்டு. அதில் நிறைய சொல்கிறாங்க. நாம் இப்போது என்ன பார்க்கலாம் அப்படின்னா, சிவன் பிச்சாடனராகவும் மகாவிஷ்ணு மோகினியாகவும் அவதாரம் எடுத்தப்போ அவர்களை இணைப்பில் உருவான ஐயப்பன், இவரையே மக்கள் சாஸ்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயனார் என்றும் காவல் தெய்வமாகவும் வழிபாடு செய்கிறோம். முன்னொரு காலத்தில் இந்த ஊரில் வசித்த ஒரு பக்தருடைய கனவில் தோன்றிய ஐயனார் தன்னுடைய சிலை வடிவம் ஈச்ச மரக்காடாக இங்கு இருப்பதாகவும் அதே போல் உணர்த்தினாராம். அதன்படி பக்தர்கள் இங்கே வந்து குறிப்பிட்ட இடத்துல தோண்டி பார்த்துருக்காங்க. ஒரு இடத்துல கோடாரி வெட்டுப்பட்டு சிலை கிடக்க பெற்று அதன் காரணமாக இவருக்கு வெட்டுடையார் ஐயனார் அப்படின்னு ஒரு பெயர் வந்திருக்கு. இவரை நிறைய பேர் இங்கே வந்து வழிபாடு செய்து வராங்க. ஒரு சமயம் நள்ளிரவில் ஐயனார் சன்னதிக்கு அருகில் ஒரு ஈச்ச மரத்து அடியில் பேரொளி மின்னியதாக பார்க்குறாங்க. மறுநாள் காலையில் அங்கு அம்பிகையினுடைய யந்திரம் இருந்திருக்கு. அந்த இடத்துல அம்பிகைக்கு சிலை வடித்து பிரதட்சணை செய்திருக்காங்க. சுவாமியினுடைய பெயரால் அவருக்கு வெட்டுடையார் காளி அப்படின்னே பெயர் வருது. காலப்போக்கில் இவள் பிரசித்தி பெறவே இந்த அம்மனை இந்த அம்மனுடைய பெயரிலேயே தலம் இங்கு அழைக்கப்படுது. ஆரம்பத்தில் இந்த ஊரில் ஐயனார் கோவில் தான் இருந்திருக்கு. இதை ஸ்தாபித்தவர் யார் என்பது தெரியாது. ஐயனாரை ஒரு குடும்பத்தினர் பூஜித்து வந்திருக்காங்க. அந்த குடும்பத்தின் வாரிசுகள் இருந்திருக்காங்க. குறிப்பிட்டு பூஜையும் செய்து வந்திருக்காங்க. ஒரு முறை அவர்களுக்குள்ள ஏற்பட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு காரணமாக கேரளா சென்று மாந்திரிக வித்தைகளை கற்றுட்டு சொந்த ஊருக்கு திரும்பினாங்களாம். தன்னுடைய கற்ற வித்தைகளை நடந்த சில தேவைகளை பயன்படுத்தினாங்க, தேவைகளுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. அவர் ஐயனாருக்கு பூஜை செய்து வரக்கூடிய காலங்களில் சன்னதிக்கு முன் மணல் பரப்பி பரப்பில் சில எழுத்துக்கள் காணப்பட்டிருக்கான். அது யாவும் காளிக்கு உரியது என்று தெரிய தெரியப்படுத்தி இருக்கு. இந்த இடத்துல காளியை பிரதிஷ்டை செய்திருக்காங்க. அவர் தோற்றுவித்ததே இந்த வெட்டுடைய காளியம்மன் அப்படின்னும், ஈச்சங்காட்டிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட காரணத்தால் ஐயனாருக்கு வெட்டுடையா ஐயனார் என்றும் காளிக்கு வெட்டுடையா காளி அப்படின்னும் பெயர் இருந்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. சரி, அதிசயத்தின் பார்க்கும்போது இந்த கோவிலில் நிறைய ஆச்சரியங்களும் அதிசயங்களும் இருக்குது. கோவிலில் அம்பிகையின் நேர் எதிரே ஐயனார் பஞ்சகச்சம் கட்டி வலது காலை தொங்க விட்டு அமர்ந்திருக்காரு. வலது கையில தண்டம் அணிந்திருக்காரு. மேலும் இங்க இருக்கக்கூடிய காளியோ தன்னுடைய வலது காலை ஊன்றி இடது காலை தொங்க விட்டு அமர்ந்திருக்கிறாங்க. இந்த அம்மன் பார்க்கும்போது கத்தியும் கேடையும் வில்லும் அம்பும் இன்னும் மற்ற ஆயுதங்களும் தூரம் இருந்து பார்க்கும்போதே நமக்கு ஒரு மான அச்சத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய தீய சக்தியாக இருந்தாலும் அதனை எல்லாம் அழித்து விடுவேன் என்று பராசக்தியினுடைய அம்சமான அவள் சொல்வது போல இந்த காட்சிகள் அமைந்திருக்கும். காளியினுடைய சன்னதிக்கு எதிரில் ஆஞ்சநேயர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், சோலைமலை, விஷ்ணு, கருப்பசாமி, வீரப்பசாமி, முனியப்பசாமி, பேச்சியம்மன், சூலாட்டுக்காளி, பைரவர் ஆகியோர் இருக்காங்க. இவர்களில் நம்மை அதிகம் கவர்பவள் சூலாட்டுக்காளி தான். இப்படி இந்த கோவிலை பற்றி நம்ம நிறைய தகவல்களை சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த வெட்டுடையார் காளியம்மன் கோவிலுக்கு நீங்களும் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வெட்டுடையார் காளியம்மன் கோவில் பற்றிய நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.